வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, திருமண வாழ்க்கையிலே கணவன் மனைவியர் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை இரண்டு சாராரும் சரியாக நிறைவேற்ற வேண்டும். அதுல ஆண்கள் கணவன்மார்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றிய பல செய்திகளை நாம் முன்னரே அறிந்திருக்கிறோம். மனைவியர் மீது சுமத்தப்பட்டிருக்கிற கடமைகள் என்ன, அவர்கள் குடும்ப வாழ்க்கையில எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை கடந்த சில வாரங்களாக நாம் பார்த்து வருகிறோம். குடும்ப வாழ்க்கையில பெண்கள் மனைவியர் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான இன்னொரு அம்சம் என்னவென்று சொன்னால், இந்த குடும்பத்தில் அது ஒரு நிர்வாகம். குடும்பம் என்றால் ஒரு நிர்வாகம். நிர்வாகம் என்று சொன்னால் அதற்கு ஒரு தலைவர் இருக்க வேண்டும். எந்த ஒரு நிர்வாகமாக இருந்தாலும் எல்லாரும் விரும்புற மாதிரி அந்த நிர்வாகத்தை நடத்த முடியாது. அந்த நிர்வாகத்துக்கு யாரு தலைமை தாங்கி நடத்துகிறாரோ அவருடைய வழிகாட்டுதல்ல தான் அந்த நிர்வாகம் நடந்தால்தான் சிறப்பாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு கடையாக இருந்தாலும், ஒரு பள்ளிக்கூடமாக இருந்தாலும், ஒரு பஞ்சாயத்து போர்டா இருந்தாலும், எதுவா இருந்தாலும் அதுக்கு ஒரு தலைவர், அதுக்கு ஒரு முதலாளி, அவருடைய வழிகாட்டுதல் அது போனா தான் சிறப்பாக இருக்கும். அப்ப குடும்பம்ங்கிறது ஒரு நிர்வாகம் தான். ஒரு ஆளுக்கு மேல 2 பேர் 3 பேர் கூட்டா உட்கார்ந்தா அங்க நிர்வாகம் வந்து விடுகிறது. அப்ப நிர்வாகம் என்று சொன்னால் ஒரு கணவன் மனைவி, அந்த கணவனுடைய பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள், அவனுடைய வீடு, சொத்து, அவனுக்கு பெறக்கூடிய பிள்ளைகள், ஒரு அதில் சில உறுப்பினர்கள் வந்து விடுகிறார்கள். அப்ப இவங்களை எல்லாம் யாரு கண்ட்ரோல் பண்ண, யாருடைய கட்டளைக்கு கட்டுப்படணும் என்ற ஒரு நிலை இருந்தால்தான் அது வந்து சீராக போய் கொண்டிருக்கும். நான் சொன்னாலும் கேட்கணும், நீ சொன்னாலும் கேட்கணும். அந்த குடும்பத்து உறுப்பினர்களுக்கு 2 பேரும் மாறுபட்ட கட்டளைகளை பிறப்பித்தார்களே ஆனால் அந்த குடும்ப உறுப்பினர்களை என்ன செஞ்சுவாங்க, குடும்பத்தை வெறுத்து விடுவார்கள். பெற்றோர்களை வெறுத்து ஓடக்கூடிய ஒரு நிலைமை எல்லாம் ஏற்பட்டு போய்விடும். கணவன் மனைவிக்கு உள்ளே பிரச்சனையாகிவிடும். அப்ப Islam இதுக்கு என்ன வழிகாட்டுது என்று கேட்டால், குடும்பத்துக்கு தலைவன் என்று சொன்னால் கணவன் தான் தலைவனா இருக்க வேண்டும். உரிமைகளை எல்லாம் நல்லா கொடுக்குது Islam. உலகம்ன மிசுருள்ளதை அலைகின்ற ஆண்களுக்கு இருப்பது போன்ற கடமைகள் உரிமைகளும் பெண்களுக்கு இருக்கின்றன என்று சொல்லிவிட்டு அடுத்த வரியில அடுத்த வார்த்தையில் அல்லாஹ் சொல்கிறான், ஒளிரிஜாலி அலைகின்ற தரஜா, ஆண்களுக்கு அவர்கள் மீது ஒரு படி உயர்வு இருக்கிறது. உரிமை உங்களுக்கு எல்லாருக்கும் இருக்கிறது. பிரச்சனை வந்துவிட்டது என்று சொன்னால் நீ சொல்வதை கேட்கிறதா நான் சொல்வதை கேட்கிறதா என்ற விவகாரம் எல்லா குடும்பத்திலையும் வரும். அது மார்க்க சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா 2 பேருக்கு அதிகாரம் கிடையாது. அல்லாஹ் சொன்னதான் தீர்ப்பு, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதான் தீர்ப்பு. மார்க்க சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள்ல நான் சொல்றது சரியா நீ சொல்றது சரியா என்ற பிரச்சனை எல்லா குடும்பத்திலையும் சில நேரத்தில் வந்துவிடும். அப்ப அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? சரி, நம்ம கருத்தை பதிவு செய்வோம். பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய கருத்தை, அதுல உள்ள நல்லது கெட்டதுகளை நம்ம கணவர்கிட்ட பதிவு செய்வோம். அதுக்கு பிறகு அவருடைய நிலையில் பிடிவாதமாக இருந்தால் அதை நம்ம ஏற்றுக்கொள்வோம். இப்ப குடும்பத்துல எந்த விவகாரமும் வராது. இந்த தன்மை மனைவிமார்கள்ட்ட இருந்து விட்டால் நம்ம கருத்தை சொல்லுவோம், உங்களுக்கு நியாயம் என்று படுவது அவனுக்கு நியாயம் என்று படுன்னு சொல்ல முடியாது. அதனால நல்லது கெட்டது ஏற்பட்டால் அது அவன் தான் சுமக்க போறான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? பெண்கள் சரி, கணவர்கிட்ட நம்ம கருத்தை பதிவு செஞ்சுட்டோம், அவர் இதை ஏத்துக்கிற மாட்டேங்கிறாரு, அப்ப அவருக்கு நல்லதுன்னு அது படுது, சரிங்க உங்களுக்கு நடந்துக்கிறோம், டாபிக் முடிச்சு. இது குடும்ப வாழ்க்கையை பாதிக்காது. ஒன்னு ரெண்டு விஷயங்கள்ல இந்த மாதிரி சர்ச்சைகள் வரும். வரக்கூடிய நேரத்துல பெண்கள் என்ன பண்ணணும்? ஒளிரிஜாலி அலைஹின்ன தரஜா. இப்ப ஆண்களுக்கு ஒரு படி உயர்வு இருக்கிறது அல்லாஹ் Quran ல சொல்லி இருக்கிற காரணத்தினால் அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா, ஆண்கள் தான் பெண்களை நிர்வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிற காரணத்தினால் நம்ம இதுல கணவர் சொல்ல ஏற்றுக்கொள்வோம் என்ற ஒரு நிலைப்பாடு மனைவிமார்கள்ட்ட இருக்க வேண்டும். இது பெரும்பாலும் மனைவிமார்கள்ட்ட இருக்கிறது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மனைவிமார்கள் வந்து கணவர்களுடைய அந்த அதிகாரத்தை அவங்களுக்கு தான் குடும்ப தலைவர் என்பதை வந்து ஏற்றுக்கொள்றாங்க. கூடுதலாக கூட கடவுள் நிலையில வைத்து பார்க்கக்கூடிய சமுதாயங்கள்லாம் கூட இருக்கிறது. அது ஒரு பக்கம். அதே நேரத்தில் இது யார்கிட்ட இந்த விவகாரம் வரும் என்று பார்த்தோம்னு சொன்னா, இப்ப கணவன் மனைவிக்கு மத்தியில் அந்த ஸ்டேட்டஸ்ல கொஞ்சம் வித்தியாசம் வந்துவிடும். கணவன் வந்து ரொம்ப வசதி இல்லாதவனா இருப்பான், இந்த மனைவி வந்து பெரிய கோடீஸ்வரனை கூட்டு குடும்பமா இருப்பாங்க. அவங்க வீட்டில் இருப்பது மாதிரியான அந்த வசதி வாய்ப்புகள்லாம் இங்க இருக்காது. அந்த நேரத்தில் இவங்களுக்கு என்ன வரும்னு கேட்டா, கணவனோட நம்ம வசதி, ஏன் இவனுக்கு என்ன இருக்குது, நமக்கு எல்லாம் இருக்குது, நமக்கு பலவிதமான சொத்து பத்துக்கள்லாம் நமக்கு பெற்றோர்கள்ட்ட இருக்கிறது அப்படின்னு ஒரு மனைவி இடத்துல பணம் கொஞ்சம் அதிகமாகவும், மனைவி குடும்பத்தார்ட்ட பணம் அதிகமாகவும், கணவன் குடும்பத்தார்ட்ட வந்து பண வசதி கம்மியாகவும் இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் இந்த சில பெண்களுக்கு என்ன நோய் வரும் என்று கேட்டால், இவன் சொல்றது நான் என்ன கேட்கிறது, நீ என்ன எனக்கு மேல பெருசா, என்ன விட நீ வசதியா, நான் நினைச்ச ஒரு காரை வாங்கி வாசல் நிப்பாட்ட முடியுமா, உனக்கு சைக்கிள் வாங்க முடியுமா, இப்படின்னு ஒரு மனநிலை வரக்கூடிய நேரத்துலதான் அந்த ஈகோ, நான் பெருசா நீ பெருசான்னு எல்லா பெண்களுக்கும் வராது. சில விஷயங்கள்ல ஒரு நேரத்தில் இல்லாட்டி ஒரு நேரத்துல பெண்களுடைய கை ஓங்கி இருக்கும். குறிப்பா அந்த பண விஷயங்கள், இந்த பொருளாதார வசதி யாருக்காவது அதிகமா அந்த பெண் வீட்டாருக்கு இருக்குமே ஆனால் அவங்க எல்லாரும் கூட இல்ல, அவங்கள சில பேரு இப்படி நடந்து கொள்கிறார்கள். அல்லது வந்து படிப்புல கொஞ்சம் கூட இருப்பாங்க.
புருஷன்காரன் கொஞ்சம் ஒழுங்கா படிச்சிருக்க மாட்டான், கம்மியான ஒரு டிகிரி வாங்கியிருப்பான், அல்லது கம்மியான படிப்பு படித்திருப்பான். மனைவி கொஞ்சம் அதிகமாக படித்தவர்களா இருப்பாள், நல்ல ஆங்கிலத்தில் சரளமாக பேசுவாள். இவன் Tamil மீடியத்தில் படிச்சிருப்பான். இந்த இடத்துல என்னவாக அவங்களுக்கு ஒரு கர்வம் வந்துடும். நீ என்ன, நான் யாரு, நீ யாரு, எனக்கு மேலேயா நீ? அத படிப்புல மேலேயா இருந்தாலும் ஒரு நிர்வாகின்னு ஒண்ணு இருக்கணுமா இல்லையா? நம்ம ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு பெண் வந்து ஒரு டீச்சரா போய் நிக்கிறீங்க, டீச்சருக்கு மேல முதல்வரா இருப்பாங்க, ஒரு பொம்பளை ஆம்பளை இருப்பாங்க, அது பூமுட்டையா கூட இருக்கும், கட்டுப்படுறமா இல்லையா? அதனால கீழே இருந்து பணியாற்றவெல்லாம் முட்டாள்னு சொல்லி மேலே இருந்து நிர்வாகம் பண்றவன்லாம் அறிவாளி அர்த்தம் கிடையாது. ஒரு தலைமைன்னு ஒருத்தர் வந்து ஹெட் மாஸ்டர்னு ஒருத்தர் போட்டாங்க, ஹெட் மாஸ்டரா இருக்கிறவர் தான் அந்த பள்ளிக்கூடத்தில் உள்ளவர்கள் தலைமைன்னு அர்த்தமா? அவர் அரசியல் செல்வாக்குனாலேயோ வேற ஏதோ முதல்ல அந்த பள்ளிக்கூடம் நடத்துறவனுக்கு வேண்டியப்பட்டவன்கிற காரணத்தினால முதல்வர் ஆகிவிடுவான். முதல்வருக்கு கீழே பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் ரொம்ப பெரிய ஜீனியஸா இருப்பாங்க, பெரிய அறிவாளிகளா இருப்பாங்க. ஆனா கட்டுப்படுத்தான், உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிக்கணும், எந்திரிக்கணும், போனா 8 மணிக்கு வாங்க, 8 மணிக்கு வரணும். அப்ப இன்னைக்கு லீவு கிடையாதுன்னா கட்டுப்பட்டு ஆகணும். அப்ப வந்து நம்ம மேல உள்ள ஒருத்தனை கட்டுப்படுறதுனா அறிவு இருக்கிற காரணத்தினால, படிப்பு இருக்கிற காரணத்தினால கட்டுப்பட மாட்டேன்னு வெளி உலகத்துல சொல்ல முடியுதா? சொல்ல முடிகிறது இல்ல. அவ்வளவுதானா? ஒரு நாட்டுல முதலமைச்சரா இருக்கிறாரு, அவரை விட அதிகம் படிச்சவங்க சமுதாயத்தில் இருக்கிறோம்ல, முதலமைச்சர் கட்டுப்படுறீங்க, நான் என்ன படிப்பு நீ என்ன படிப்பு நான் கேட்கிறது. முதலமைச்சர் வந்து ஒரு SSLC fail ஆன ஒருத்தர் முதலமைச்சரா இருக்கிறாரு, நீங்க MA BN என்னென்னமோ படிச்சார்களா இருக்கிறீங்க, MBA பெரிய பெரிய படிப்பு படிச்சாங்களா இருக்கிறீங்க, அவர் யார் அப்படியா கேட்க முடியும்? அவருக்கு அதிகாரம் மட்டும் இல்ல, ஒரு ஆள் கட்டுப்படணும். அப்ப அந்த மாதிரியான அடிப்படையில உலகத்துல நம்ம பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி இருந்துக்கிறோம், நம்மகிட்ட அறிவு இருக்குங்கிற காரணத்தினால நம்ம இன்னும் சொல்ல போனா பல நிறுவனங்களை நடத்தக்கூடிய முதலாளிகள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு அறிவே இருக்காது, பணம் இருக்கும். பல நிறுவனங்கள் அப்படி நீங்க பாக்குறீங்க, அதுல வேலை செய்யக்கூடியவங்க பெரிய பெரிய அறிவாளியா இருப்பான், அதுக்காண்டி கட்டுப்பட மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அப்ப அது குடும்பத்துல மட்டும் இந்த நோய் வருது, வெளி உலகத்துல வரமாட்டேங்குது. குடும்பத்துக்குள்ள மட்டும் என்ன பண்ணுது, ஒரு பெண்ணுக்கு படிப்பு மார்க்க கல்வி படிச்சாலும் இந்த மண்டக்கலை வந்துருது. அந்த பெண்களுக்கு உலக கல்வி மாத்திரம் இல்ல, மார்க்க கல்வி ஒரு ஆலிமாண்டு வாங்கிட்டாங்கன்னு வைங்க, அவங்க என்ன வாங்கினா என்னமோ பெரிய இது மாதிரி, புருஷன் ஒண்ணுமே இல்லாத மாதிரி, நம்ம ஆலிமாவுல ஒரு ஆலிம் படிக்கலையே, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியுமா? இந்த மாதிரியான ஒரு எண்ணம் வரும் பொழுது எதை சொன்னாலும் விளக்கு முடக்கா பேசுறது, எதை சொன்னாலும் ஏத்து பேசுறது, எதை சொன்னாலும் நான் பெருசுன்னு காட்டுற மாதிரி ஆர்குமெண்ட் எடுத்து வைக்கிறது. என்ன ஒரு விஷயத்தை சொன்னாலும் எங்களுக்கு உங்களுக்கு தெரியுமோ, நீ ரொம்ப படிச்சவங்களோ, இந்த மாதிரியான ஒரு ஸ்டைல்ல பெண்கள் பேசுவார்களே ஆனால் அது என்னத்துக்கு ஆகும்? அந்த குடும்பம் உருப்படுமா? அப்ப வந்து நம்ம என்ன செய்யணும், பெண்கள் இந்த மாதிரி பொருளாதார விஷயத்துல அவர்களுக்கு ஒரு அந்தஸ்து கூட இருந்தாலும், கல்வியில ஒரு அந்தஸ்து கூட இருந்தாலும், சில இடத்துல சமுதாயத்தினுடைய அந்தஸ்துல கூட இருப்பாங்க. முத்தவள்ளி மகளா இருப்பாங்க, இவர் சாதாரண ஒருத்தனா இருப்பான், முத்தவள்ளி மக, கவுன்சிலர் மக, எம்எல்ஏ மக, எம்பி மக, மந்திரி மகள் இருக்கலாம். அதுக்காண்டி நீங்க குடும்ப தலைவி ஆயிட முடியுமா? மந்திரி மகளா இருந்தாலும் நீங்க எம்எல்ஏ மகளா இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள யார் நிர்வாகி?
வீட்டுக்குள்ள யார் நிர்வாகி, யார் டிசைட் பண்ணணும் அப்படின்னு ஒரு சிஸ்டம் இருக்க வேண்டும். அந்த சிஸ்டம் இல்லைன்னா என்ன ஆயிரும், உருப்படாம போயிடும். இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்கே உள்ள சில சுபாவங்களை நம்ம ஆண்களுக்கு சொல்லியிருக்கிறோம் முன்னாடி. அது மாதிரி ஆண்களுக்குன்னே ஒரு சுபாவம் இருக்குது. என்ன சுபாவம்? அவங்கள வந்து அந்த மட்டம் தட்டுவதை அவங்களால ஏற்றுக்கொள்ள இயலாது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் மட்டம் தட்டிடுவாங்கன்ற ஒரு நிலைப்பாடு வந்துச்சுன்னு சொன்னா அவன் வெறிச்சோடு ஓடி போய் குடும்ப வாழ்க்கை அங்கதான் சிதைக்கிறது. அதுல குறிப்பா மனைவியினால் பெண்களால் வந்து ஒரு ஆம்பளை கேவலப்படுத்தப்படுற மாதிரி ஒரு நிலை வரும்பொழுது அவனுக்கு இப்போ இருக்கிற பொம்பளைக்கு இருக்கிற மாதிரி இவனுடைய தன்மை என்ன, அதை ஜீரணிச்சுக்கிறவே இயலாது. ஆம்பளை அப்படித்தான் இருப்பாங்க, அதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் பாருங்கள், மாப்பிள்ளை வந்து பெண்ணு தேடுறாங்க. பெண்ணு தேடக்கூடிய நேரத்தில் எதை பாக்குறாங்க? ரொம்ப படிச்சது வேணாங்கிறான். பெண்ண நம்ம சமுதாயத்தில் பெண்களை நல்லா படிக்க வைக்கிறோம், ஆண்களை படிக்க வைக்க மாட்டேங்கிறோம். ஆம்பளையை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி கணக்கு பண்ணியிருக்கிறோம்? அவன் 10ஆம் கிளாஸ் படிச்சான்னா அவன் வெளிநாட்டுக்கு சம்பாதிக்கட்டும், பொம்பளை பிள்ளை சும்மான வீட்டுல படிக்கட்டும். நம்ம எப்படி கொண்டு போயிட்டோம், எல்லாம் உள்ட தலைகீழ பண்ணிட்டோம். ரெண்டு பேரும் படிக்க வச்சா தான் அதுல ஒரு நியாயம் இருக்கிறது. ஆம்பளைய படிக்க வைக்காம பொம்பளைய மட்டும் படிக்க வைக்கிறோம். நம்ம எப்படி பண்றோம்? ஆம்பளை போய் சம்பாதிப்பானா, இவன் 8ஆம் கிளாஸ் படிச்சா போதுமா, அதுக்கு பிறகு என்ன செய்ய, வெளிநாட்டுல போய் அரபு நாட்டுல போய் சம்பாதிச்சு நம்ம வீட்டுக்கு பணம் அனுப்பட்டு அந்த காசை வச்சு பொம்பளை பிள்ளை படிக்க வைப்போம், வீட்டுல சும்மான இருக்குது. இந்த மாதிரி ஒரு அடிப்படையில் நீங்க படிக்க வச்சு போடுறீங்க. படிக்க வச்சா இந்த நம்ம சமுதாயத்தின் அமைப்பு எப்படி ஆயிடுச்சு? படித்த ஆண்களை விட படித்த பெண்கள் கூடுதல் ஆகிவிட்டது. இப்ப என்ன நிலை ஆகிவிட்டது? ஆம்பளைகளை எல்லாம் டிகிரி படிக்க வைப்பது ரொம்ப குறைந்து விட்டது. அவனுடைய அந்த இளமையிலே அவனை வந்து சம்பாதிக்கக்கூடியவனாக மாத்திரம் பணம் காய்ச்சல் ஒரு எந்திரமாக மாத்திரம் அவனை வந்து பயன்படுத்திக் கொள்கிறார்கள். பொம்பளை பிள்ளைகள் நல்லா படிக்க வைக்கிறாங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு? நிறைய பெண்கள் படிச்சுட்டாங்களா? கம்மியான ஆண்கள் தான் படிச்சிருக்கிறாங்க. அப்ப திருமணத்துக்கு மாப்பிள்ளை தேடும்போது என்ன பண்றோம்? படிச்ச